கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எதுலேயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்ககிட்ட தாங்க அதிகமாக இருக்குது. மற்றவங்கள கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்போவுமே நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக போகக்கூடிய குணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. உங்களை மாதிரி ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பொறுமையாகவும் அமைதியாகவும் யாராலையும் சால்வ் பண்ணவே முடியாது. அவ்வளோ குணாதிசயங்கள் உங்ககிட்ட.
கும்பராசிக்காரங்களே, உங்கள் காப்பாற்ற நினைக்கிறது உங்களுடைய அதிபதி அப்பா. எப்படி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா பண உதவி செய்ய முடியலனாலும் அவரால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுதான் இது நாள் வரைக்கும் இவரால் உங்களுக்கு நல்லது நடக்கலைன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ நிகழக்கூடிய சனி பகவான் வக்ரகதி, அதாவது வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு வந்து சரியில்லை, எதெல்லாம் நமக்கு வந்து இது எல்லாமே நடக்கலை, எதெல்லாம் ஏக்கமாக இருக்குது, எதெல்லாம் நமக்கு கனவாக இருந்துச்சோ அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரமாக அடுத்த 138 நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. நம்ம ஒரு சில நேரங்கள்லாம் நினைப்போம், பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கப்ப இது மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா நான் சரி பண்ணிடுவேன், இதுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சா நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நான் முடிச்சிருப்பேன் அப்படின்னு ஏக்கம் வரும் இல்லையா? அப்படி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சூழ்நிலை சாதகமாக இருக்க போகுது. அதாவது இந்த சனி பகவானினுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போகுதுங்க. நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக எல்லா வகையிலையுமே தனிப்பட்ட வாழ்க்கையிலே கூட சரி சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய ஆற்றல் அதிகமாக போகுது. பகைவர்களுமே வெற்றி கொள்ள போகிறீங்க. உடல் நலம் சீராக இருக்க போகுதுங்க. வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய பெருந்தன்மை வந்து எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. இது நாள் வரைக்கும் என்ன பண்ணாலும் சரி சின்னதாக ஒரு பாராட்டு கூட கிடைக்காது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளை மட்டும் எல்லாரும் எடுத்துகிட்டு ஆமாம் பெருசாக நீ என்ன செஞ்சுட்ட அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உங்களை ஒதுக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இனி உங்கள் வாயாலேயே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க. சில நேரங்களில் யோசிக்காமல் கொஞ்சம் பேசிடுவீங்க. அதை வந்து பெருசாக பிரச்சனை உண்டாக்குறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இதனால் நான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஓகேங்களா. மற்றபடி மகிழ்ச்சி குறைவு வந்து இருக்காது. மகிழ்ச்சிக்கு எந்த குறைவுமே இருக்காது. பொதுநல காரியங்களுக்காக நிறையவே செலவு பண்ணுவீங்க. திட்டமிட்ட வேலைகளை வந்துட்டு தள்ளி வைக்காமல் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக வர்றதுனால அழகாக செஞ்சு முடித்து வெற்றியும் அடைய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயருதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையாக இருக்க போகுது.
புதிய பொறுப்புகளை ஏற்று அலுவலகத்தில் நல்ல வாய்ப்பை உருவாக்கிக்க போகிறீங்க. மனசில் இருந்த காரணமில்லாத வருத்தங்கள், குழப்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயருது. கோர்ட்டு கேஸு, இந்த வம்பு வழக்கு இது ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. அதனோட எண்ணங்களும் செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரப்போகுது. இதோட நீங்கள் சுகபோக வசதிகளை அனுபவிக்க போகிறீங்க. பயணங்களில் அதிர்ஷ்ட தேவதையோட தரிசனம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் வளமும் சேமிப்பும் உயரப்போகுது. அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றா ஒன்று பின் ஒன்றாக பூர்த்தி அடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் வந்து சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் கிடைக்கும். கூட கூட வேலை பார்க்குறவங்க நட்பாக இருப்பாங்க. உங்களுடைய அலுவலகத்திலேயே உங்களுக்கு வந்து அந்தஸ்து உயரப்போகுது. சில முக்கியமான பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்குங்க. உங்களுடைய வேலையை அழகாக திட்டமிட்டு முன்னாடியே யோசித்து செஞ்சு வச்சுருவீங்க. அதுவே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வணிகத்தை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஒரு முறைக்கு 2 தடவை யோசித்து செயல்படுங்க. மற்றபடி பண விஷயத்தில் உயர்வு இருக்குது. ஆனாலுமே பண விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. ஓகேங்களா? எதை தொட்டாலும் வெற்றிங்க. எது தொட்டாலும் வெற்றி நிச்சயம். இதில் மட்டும் பின்வாங்கவே மாட்டீங்க. அடுத்து அரசியலை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துலேயும் ஆதரவை வந்து பெறுவீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத லாபங்கள், இல்லாத காரியங்கள் வந்து செஞ்சு முடிப்பீங்க. எதிரிகளை சமாளிப்பீங்க. மனசு வந்து தாராளமாக வெற்றி அடைய போகிறீங்க. புதிய பொறுப்புகளையும் பெற போகிறீங்க. பயணங்கள் வந்து உங்களை நன்மைகளை கொடுக்கும். இந்த மேடு பள்ளங்கள் உங்களை புரிஞ்சுக்குதோ இல்லையோ, தொண்டர்கள் வந்து உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி கலை சொந்தங்களில் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நிறைய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுதுங்க. வெற்றி பாதையில் பயணிக்க போகிறீங்க. புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. கலைஞர்கள் வந்து உங்களுக்கு நிறைவான ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் சீராக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி இருக்கும். தர்ம காரியங்களை தெய்வ வழிபாட்டில் ஈடுபட போகிறீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. குடும்பத்தார்கிட்ட சந்தோஷமாக பொழுதை வந்து கழிக்க போகிறீங்க. கணவர்கிட்ட ஒற்றுமை அதிகமாகுது. குடும்ப பொறுப்புகள் எல்லாமே திருப்திகரமாக செஞ்சு முடித்து மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இதுவே மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உற்சாகமான மனநிலையோட கல்வியில் வந்து ஈடுபட போகிறீங்க. படிப்பிலும் சரி வெற்றியிலும் சரிங்க. நிறைய வாய்ப்புகள் வந்து கொடி கட்டி பறக்க போகிறீங்க. தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நிறைய வருஷங்களில் போட்டிகளை சமாளித்து படிப்படியாக உயர்வடைய போகிறீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சனி பகவானோட வக்ரகதி அப்படிங்கிறது கும்பராசிக்கு வீடு, நகை, நிலம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொட்ட போகுதுங்க. அது எப்படிமா அப்படின்னா குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்குறாரு, சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிறாருங்க. எல்லா விஷயத்துலையுமே ஏற்றத்தை உண்டாக்குறாரு. பெற்றோரோட தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். துணையோ துணைவியாரோட தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னா லாபம் அதிக அளவில் ஏற்படும். அசையும் அசையா பொருட்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நிலம், மண், வீடு, இந்த நகை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் செல்வத்தை வாங்கிட்டே இருக்க போகிறீங்க. இதோட மற்றவங்க எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. தொழிலில், உத்தியோகத்தில் குறிப்பாக. ஆனால் என்னதான் நேரம் கால சாதகமாக இருந்தாலும் கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். டெய்லியும் உடற்பயிற்சி செய்யணுங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் வந்துட்டு வார்த்தைகளை பார்த்து சூதானமாக பயன்படுத்துங்க. மற்றபடி எந்த ஒரு குறையுமே இல்லை, எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்குவார். நிறைய பொறுப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் நீங்கள் செய்ய நினச்ச எல்லா சுபகாரியங்களையும் செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தோட விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. கோயில் திருப்பணியெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஆன்மீக குருமார்களை சந்திக்க போகிறீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுறதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது நம்மளோட வாழ்க்கை தானா, நமக்கு தானா இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அமையுது அப்படின்னு. ஏன்னா லாபம் அனுகூலம் ஏற்படும். ஏற்றத்தோட அளவுங்கிறது பல மடங்கு உயரப்போகுதுங்க. தொழில் ரீதியாக அனுகூலம், தைரியம் ஏற்படும். கும்பம் வந்து இருக்கக்கூடிய வீட்டில் எல்லா விதமான சுப காரியங்களுமே அனுகூலமான பலன்கள் ஏற்பட போகுது. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்களை கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம், யாரையுமே நம்பாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்களோட ஒரு 15 பலன்களை தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வக்ரகதி காலத்தில் என்னென்ன கொடுக்க போகிறார் அப்படின்னு என்னென்னா, சுமார் 2.5 வருஷமாக நீங்கள் வந்து படாத பாடுபட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி சந்தோஷம், விடுதலை, மனசில் இருந்த எதிர்மறை எண்ணங்கள், இனம் புரியாத பயம் எல்லாமே விளங்குதுங்க. உடல்நிலை சீராக இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே அதிகமாகுது. உங்களுக்கு மரியாதை கூடும், ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் எப்போவுமே கவனமாக இருக்கணுங்க. சின்னதாக உடற்பயிற்சி, உணவில் கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே அவசியம். பெரிய நோய்கள் இருக்குது உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரமாதமும் இல்லை, சரிங்களா? எந்த ஒரு உடல் பாதிப்புமே கிடையாது. ஏதாவது பெரிய நோய் இருந்தால் கூட அது வந்து இப்போ மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. அடுத்தது குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். கணவன் மனைவி கிட்ட அப்பப்போ சின்ன மனஸ்தாபங்கள் வரும், ஆனால் அது நீங்கிருங்க.
வெளி வட்டாரத்தில் எல்லாத்துக்கிட்டேயும் அனுசரித்து நடந்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரிந்த உறவுகள் எல்லாருமே ஒன்று சேர போகிறாங்க. நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை உறவுக்காரங்களாக இருக்கட்டும், இத்தனை நாள் உங்களை விட்டுட்டு உங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்காம விலகி போனவங்க இப்போ உங்ககிட்ட வருவாங்க. அவங்களுக்கு தயங்காமல் உதவி செய்யுங்க. அடுத்தது வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணுறப்போ கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்தது யாருக்குமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் சாட்சி கையெழுத்து வந்து போடக்கூடாதுங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அது பின்னாடி உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். மற்றபடி ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்கள் மேலே இருந்தாலும் சரிங்க, அது நல்லபடியாக தீரும். அடுத்தது திருமணம் போன்ற சுப காரியங்களில் திட்டமிட்டு செயல்படுங்க, தள்ளி போகாது. உங்களுடைய தசாபத்தி சரியாக இருக்கிறதுனால திருமணம் செய்யலாம். அடுத்தது பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு கிடைக்க போகுதுங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே வரும். கடன்கள் வந்து கம்மியாக வாங்க பாருங்கள். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருக்கிற சோம்பல் இது எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கும்பராசி அன்பு சொந்தங்கள், இனி எதை பற்றியும் கிரகம் ராகு கேது பெயர்ச்சி, அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷங்க, பார்த்துக்கோங்க. இந்த விசேஷனால என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வர்றாரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம். 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ராகு கேது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டு தூக்கிட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதை சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த கும்பராசி அன்பு சொந்தங்களே, எல்லாருமே பாருங்க, கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க. இந்த கும்பராசி ரொம்ப லாபகரமான ராசி எதுனா அது நீங்கள் தாங்க. எதுலையுமே லாபம் லாபம், எல்லா விஷயத்துலேயும் லாபம். இது ஒரு விசேஷமான ராசிங்க. எது வந்தாலும் என்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எப்போவுமே ஜெயிக்க பிறந்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை எதுலேயுமே பாருங்கள், ஒரு நேர்மையான குணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட நிறைய இருக்கும். பொருளாதாரம், வருமானம் எல்லாமே பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தான்.
தைரியம், தன்னம்பிக்கையான குணம் அதிக பேர் பாருங்கள் இந்த கும்பராசியில் தான் இருப்பாங்க. பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் யாருன்னா உங்கள்கிட்ட அதிகமாக தெரியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கற்பனை பண்ணுவாங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. நம்ம பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இதுதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுங்களா? எல்லாருமே ராகு கேது வந்தாவே பயப்படுவீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அவர் வந்து உங்களுக்கு நட்பு கிரகம், நல்லதை மட்டும்தான் செய்வார், கெட்டதை பண்ண மாட்டார். ராகு வந்தாலும் நீங்கள் பெரிய உலகளவில் பேசக்கூடிய அமைப்பு வருதுங்க. இந்த வருஷத்தில் பார்த்துக்கோங்க, ராகு கேது பெயர்ச்சி கெட்டதை சொல்லவே முடியாது. நல்ல விஷயம் கும்பராசிக்கு இருக்குது. அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய விதம் உங்கள் கையில் தான் இருக்குது. தைரியம் மட்டும் விட்டுறக்கூடாது. ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு பால சனி நடக்குது, 5 வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், லைஃப்பில் எதுவுமே தரமாட்டோம், இப்போ போய் நீங்கள் சொல்கிறீங்களே நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்குங்க. வாழ்க்கையில் தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்குதுங்க, ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்தை அடையணும்னு யாருமே கர்மா இல்லாத மனுஷனே கிடையாது. இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. அந்த கர்மாவை எப்படி ஜெயிக்கணும், அதை நோக்கி நீங்கள் பயணிங்க, எல்லாமே வெற்றியாக வரும். இனிமேல் எல்லாமே வெற்றியாக வரணும், அதை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும் கும்பராசிக்காரங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பிரம்மாண்டமான கிரகம் அப்படின்னா ராகு பகவானை தான் சொல்லுவாங்க. ஒரு பழமொழியே சொல்லுவாங்க இல்லையா, ராகு பகவான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டா யாரும் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாராம். இவர் வந்துட்டாவே அள்ளி அள்ளி யோகத்தை கொடுப்பாரு ஒரு மனுஷனுக்கு. ஆனால் எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இறக்கி விட்டுட்டு போயிடுவார். ராகு கொடுத்துட்டு கெடுப்பார்னு சொல்லுவாங்க, ராகு கெடுத்துட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கேது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ஜாதகம் நல்லா இருந்தால் எப்போவுமே ராகு வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். கெட்டு போயிருந்தால் கொடுத்துட்டு பிடுங்கிடுவார். அந்த மாதிரி தான் எத்தனை பேர்கிட்ட அனுபவம் இருக்குது கேட்டு பாருங்கள். கும்பராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இந்த ராகு தோஷம் வந்துச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ராகு புத்தி வந்துச்சுங்க, அதுக்கு எது புத்தி வந்துச்சுங்க, ரொம்ப உடம்பு மருத்துவ செலவு, கண்டிப்பாக உடம்புல கத்தியை வச்சு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பாக வரும். மருத்துவ செலவுக்கு இந்த ராகு கேது தான். ஒரு மனுஷனை பெரிய அளவுக்கு கொண்டு போகிறது ராகு கேது தான். நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அந்த ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்கே சொல்ல முடியும். அதனால தான் எல்லா விஷயமும் பொது பலன் கொடுத்ததுக்கு காரணமே. ஏன்னா கும்பராசிக்காரங்க நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி என்ன பண்ணுச்சு? வருமானத்தை பிளாக் பண்ணிச்சா? கண்டிப்பாக பண்ணியிருக்கும். இன்கம்மை பிளாக் பண்ணியிருக்கும். தடை இருந்துச்சு, தாமதம் இருந்துச்சு, எல்லாமே பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஒரு வேலை.
எத்தனை பேர் வேலை மாறினீங்க, எத்தனை வாட்டி மாறினீங்க, கிடைக்காம தடுமாறினீங்க கேளுங்க. கும்பராசிக்காரங்க ஆமானதை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் அப்படி, வருமானத்தோட நட்சத்திரத்தில் போனார் சனி பகவான். புரட்டாதி நட்சத்திரத்தில் போன 11 வருமானம், அதாவது 2 11 வருமானம் லாபத்தை இதை பற்றி தான் உங்கள் மைண்டு வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். வேறு எந்த சிந்தனையும் மனசில் ஓடாது. இது கரெக்டாக இல்லையா? வருமானம் லாபம் ஒரு பெரிய பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் உங்கள் மனசுக்குள்ளே அவரே உண்டு பண்ணுவார். அப்போது வேலை உத்தியோக தடை, வருமான தடை பொறுத்த வரைக்கும் யார் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ, ஏன்னா லக்னம் வந்து மாறி போயிருந்தால் இங்கே எல்லாமே பலன் வந்து மாறி போயிடும். கும்பராசி அவ்வளவு தடையை சந்திச்சிங்க, இனிமேல் சந்திக்கவே மாட்டீங்க. அடுத்து பாருங்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், படித்த குழந்தை சோம்பேறியாகி போயிடுச்சியா, நல்ல மதிப்பெண் எடுக்கும்னு பார்த்தேன், என் குழந்தை இப்படி இருந்துச்சு, ஆனால் இப்படி மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கெட்ட பேர் எடுத்திருப்பாங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தது கும்பராசி. சொந்தமாக வீடு கட்ட முடியலன்னு சொல்லி ஒரு 3 மாதமாக தடுமாறினீங்க இல்லையா? ஜனவரியிலேருந்து கேட்டு பாருங்களேன். கும்பராசிக்காரங்க இடம் பிரச்சனை, இந்த வழக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. குழந்தைகள் மருத்துவ செலவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையை கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. தந்தை தாய் யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பார், இல்லை வண்டி வாகனத்தில் செலவு பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு செலவு வந்திருக்கும். கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் தடையாகவே வந்துக்கிட்டு இருந்தது. எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அதில் தடை தான் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கும்பராசிக்கு அவ்வளவு தடைகள். அப்படி சந்திச்சிருந்தாலும் ஏன் இனிமேல் உங்களுக்கு நல்லது நடக்கணும்? ரெண்டே விஷயம் இருக்குதுங்க, ரெண்டே விஷயந்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ராகு ராசிக்கு வந்தாலும் அவர் நட்பு தான் ஒன்று. அடுத்தது உங்கள் ராசியை யார் வந்து பார்க்குறாங்க? குருவுடைய பார்வை 9ஆம் பார்வைங்க. 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் சிறப்பு. 5 தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் பெரும் பார்வை கொண்ட 9ஆம் பார்வை. குரு இருக்கிற இடத்த விட்டு பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம். அதனால தான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பார்த்தா என்ன ஆகுங்க? வருமானம், உங்களோட பேச்சு, லாபத்தை வந்து அவர் பார்க்குறாரு. அப்புறமா என்ன பண்ணுவீங்க? எது வந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற தைரியம் வரும். இதுதான் கும்பராசி. 7.5 சனியால் இனிமேல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. 5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமேல் ஒரு 2.5 வருஷம் நிம்மதியாக இருங்க, அவ்வளோதான். இதுதான் நடக்குங்க, இதுதான் நடக்க போகுது. இங்கே நடக்கும் ராகு கேது பயிற்சி வந்து அங்கே தான் செய்வார். ராகு குருவோட சாரத்தில் போகிறாரு, புரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறாரு. அதனால தான் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாவிங்கிற வார்த்தையை வைக்க முடியுது, இல்லைன்னா வைக்க முடியாது.
கேது உங்களுக்கு வந்து எதையும் கெடுக்க மாட்டார், பயப்படாதீங்க. கேது சூரியனோட கால போகிறாரு. அடுத்து சுக்கிரனுடைய காலம். ஏன்னா சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம். வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. கும்பராசி உலகளவில் கண்டிப்பாக பேசக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. அதே மாதிரி வாழ்க்கையும் வாழக்கூடிய நேரமும் வந்துருச்சு. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக ராகு நல்லா இருந்தால் பயங்கரமான யோகம் வந்து இருக்குங்க. வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வேலை கிடைக்காததெல்லாம் சூப்பர் வேலையாக கிடைக்க போகுது, பார்த்துக்கோங்க. நல்ல வேலை, ப்ரமோஷன் இது எல்லாமே வந்து கிடைக்க போகுது. வெளியூரில் பார்க்கும்போது வந்து ப்ரமோஷன் வரும், கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வரும், பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் குறை இல்லாமல் கிடைக்குங்க. பார்த்து எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, நண்பர்கள் பிரச்சனை இருக்காது, எல்லாமே சரி பண்ணிடுவார். திருமணம் நடக்காத எல்லாருக்கும் திருமணம் நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நல்லா படித்த பொண்ணாக, மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக இந்த காதல் திருமணம் வந்து கை கூடி வரும். ராகு கேது வந்தாவே கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. அதே மாதிரி தாத்தாவுடைய சொத்தா இல்லை அம்மாவுடைய சொத்தா அவங்க பக்கம் எழுதி வைப்பாங்க. அதுக்கான நேரம் வந்து ராகு கேது நல்லா இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இப்போ போய் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் தொழிலுக்காக லோன் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குங்க. கும்பராசிக்காரங்க இனி ராகு கேதை கண்டு பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. இனி உங்கள் வாழ்க்கையே தலை.